வாமா வா, உட்காந்துக்கிறியா? வேலைக்கு ஒரு நேரத்தை பாரு. எப்போ கடை நிற்கலாம், எப்போ வர நீ? உனக்கு வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து கடை நானே கேஸ் பார்த்துட்டு இருக்கட்டுமா?
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க.
எல்லாம் வந்து சேருது பாரு. போ உள்ள, பண்டு வந்திருக்கு, துணி அடிக்கிட்டு போ.
ஏன்டி லேட்டாக வந்த? அந்த ஆள்கிட்ட திட்டுவானு உனக்கு தலையெழுத்தாடி.
பையனை ஸ்கூலில் விட்டுட்டு வரதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு.
ஏண்டி எனக்கு ரொம்ப நாள் டவுட்டுடி.
என்னக்கா?
எங்கள் வீட்டில் தான் கஷ்டப்படுறோம், எங்கள் வீட்டுக்காருக்கு நல்ல வருமானம் இல்லை, அதனால் வந்து இந்த ஆள்கிட்ட திட்டுவான்னு தலையெழுத்து. உனக்கு என்னடி?
ஏக்கா இப்போ இப்படி கேட்குற?
ஆமாண்டி, உனக்கு சொந்த வீடு இருக்கு, உங்கள் வீட்டுக்காரர் நல்ல கவர்மெண்ட் வேலையில் இருக்காரு, அப்புறம் ஏன்டி இந்த ஆள்கிட்டையெல்லாம் வந்து திட்டு வாங்கி கஷ்டப்படுற?
நீ கேட்குறதெல்லாம் கரெக்டு தாக்கா. அவர் கவர்மெண்ட் ஜாப் தான், நல்லா வசதி இருக்குதான். ஆனால் நம்ம எதிர்பார்க்கும் போது ஒரு பொருள் கிடைக்கலன்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் அவர் கையவே எதிர்பார்த்துருக்கிற மாதிரி இருக்குக்கா. ஒரு 5 ரூபாய்க்கு சாக்லேட் வேணா கூட அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் இப்போ பாரு, நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் பார்த்து வாங்கிக்கிறேன். நம்மளே சம்பாதிக்கும் போது கிடைக்கிற தைரியம் வேற யாராலையும் கொடுக்க முடியாதுக்கா. அதனால தான்.
ஆமாண்டி, நீ சொல்கிறது சரிதான். நம்ம சம்பாரிச்சாதான் நம்ம கையில் நாலு காசு தங்கும்.
ஆமாக்கா, அதனால தான் நான் இங்கே வேலைக்கு வந்துடுறேன்.